இரும்பு சத்து குறைபாட்டை நீக்கிறதுக்கு உதவக்கூடிய 5 சூப்பர் ஜூஸ் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு உட்காந்துட்டு எந்திரிச்சா தலை அப்படியே கேர் ஆகும், பாடி ரொம்ப வீக்கா இருக்கு, ரொம்ப லேசியா ஃபீல் ஆகுது. அது வந்து எடுத்தோடனே தெரிஞ்சிருக்காது, த்ரூ அவுட் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்காம இருந்திருப்பீங்க. ஒரு பாயிண்ட்ல ரொம்ப வந்து உங்களை போட்டு உருக்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா இரும்பு சத்து குறைபாடாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்களே ஒரு டெசிஷனுக்கு வர வேணாம். ஸ்டில் நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் உங்களுடைய சிம்டம்ஸ்லாம் சொல்லி ஒரு கன்சல்டேஷன் வாங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட சேர்த்து உணவு பழக்க வழக்கங்களையும் நீங்கள் மாற்றணும். அஃப்கோர்ஸ் டாக்டர்ஸும் சொல்லுவாங்க என்னென்ன நீங்கள் சாப்பிடணும் அப்படின்றது. அண்ட் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இதை வந்து சாப்பிடலாமா கூடாதா அப்படின்ற ஒரு கன்சல்டேஷனையும் கூட நீங்கள் கேட்டுக்கலாம். உடல்ல ஹீமோகுளோபினுடைய உற்பத்தி நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சுவாசம் அண்ட் உடல்ல தெம்பு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே இந்த இரும்பு சத்து தான் ரொம்ப வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். ஸோ இரும்பு சத்து குறைபாடு அப்படின்றது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமேவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அது என்ன ஆக்சுவலி பாடியில பிரச்சனைன்றதை கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு நீங்கள் அதற்கேற்ற மாதிரியான மாத்திரைகளோ இல்லை உணவுகளோ நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப அவசியம். ஸோ இரும்பு சத்து குறைபாடு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் நீங்கள் இந்த ஜூஸ்லாம் வந்து குடிச்சிட்டு வரலாம். நம்பர் 1 பீட்ரூட் ஜூஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது உங்க உடல்ல ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்யுது. மேங்கனீஸ், ஃபாலேட், இரும்பு, பொட்டாசியம், அப்புறம் வைட்டமின் சி மாதிரியான கூறுகள் வந்து இதுல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால நீங்க வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆனா அந்த பீட்ரூட் ஜூஸ் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கணும், டெய்லி குடிக்கலாமா கூடாதா, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து டாக்டர்ஸ்ட்ட கேட்டுக்கலாம். Because beetroot juice daily குடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் பரவி வந்துட்டு இருக்கிறதுனால எத்தனை டைம் குடிக்கணும்ன்றதை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ பீட்ரூட் ஜூஸ் அப்படின்னு தயாரிக்கும் பொழுது பீட்ரூட் மட்டும் போடாமல் அதில் கொஞ்சம் வெள்ளரி, இஞ்சி இது எல்லாமே சேர்த்து நீங்கள் குடிக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு வந்து பானம் வந்து ரொம்ப தெம்பா இருக்கும். இரண்டாவது ஆரஞ்சு ஜூஸ். ஆரஞ்சு ஜூஸை பொறுத்த மட்டும் இதுல இருந்துமே உங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்குது அண்ட் ஆல்சோ விட்டமின் சி கிடைக்குது. விட்டமின் சி உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியுமேவும் அதிகப்படுத்தும். ஆரஞ்சு ஜூஸ் நீங்க பண்ணும்பொழுது வெறும் ஆரஞ்சு ஜூஸாக பண்ணாம அதுல வந்து கரும்பு உப்பு அப்படின்ற ஒன்று இருக்கு, அந்த கரும்பு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ புதினா ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது ஹலீம் ஜூஸ், அதாவது சாலியா விதை அப்படின்னு சொல்றாங்க. நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சாலியா விதை உங்களுக்கு கடைகள்ல கிடைத்தா அதை வாங்கி அதுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வைட்டமின் ஏ, சி, இ, நார்ச்சத்து, கால்சியம், புரதம், ஃபாலிக் அமிலம் மாதிரியான நிறைய சத்துக்கள் இருக்கு. ஸோ எலுமிச்சை சாறுல ஹாலிம் விதைகளை போட்டு நீங்க குடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து உங்களுக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்குது. அடுத்ததா வெஜ் ஜூஸ். பலவிதமான காய்கறிகளை கலந்து அரைக்கக்கூடியது தான் இந்த வெஜ் ஜூஸ் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க உங்களுக்கு பிடித்தமான பருவகால காய்கறிகள் எடுத்துக்கலாம். ஆனா எந்த காய்கறிகளை சேர்த்தா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்றத வந்து நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. சில காய்கறிகள் மட்டும் தான் ஜூஸ் போட்டு குடிக்க முடியும். அந்த மாதிரியான காய்கறிகளை மட்டும் நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. டவுட் இருந்தா நீங்க ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி காய்கறிகள் சம்மந்தப்பட்ட ஜூஸ் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ஒரு கன்சல்டேஷன் வாங்கிட்டு என்ன மாதிரியான ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு காய்கறிகள் ஜூஸ் குடிக்கலாம். இல்லை காய்கறிகள் நிறைய சாப்பிடலாம்ப்பா, ஜூஸ் கூட கஷ்டமா இருந்ததுன்னா. கடைசியாக ஆம்லா ஜூஸ். இந்த ஆம்லா ஜூஸ்ல இரும்பு சத்து ஜாஸ்தியா இருக்கு, வைட்டமின் சியும் இருக்கு. அண்ட் முருங்கை கீரைகள்ல இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரொம்ப ஜாஸ்தி. நிறைய சோஷியல் மீடியா யூஸ் பண்றவங்க இந்த முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய நன்மைகள் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க. ஸ்டில் நீங்க ஃபாலோ பண்ணாம இருக்கீங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஆம்லா ஜூஸும் முருங்கைக்கீரை ஜூஸும் இது ரெண்டையுமே கலந்து ஒரு ஜூஸா நீங்க குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த ஜூஸ் எல்லாமே நீங்க குடிச்சிட்டு வர வர இரும்பு சத்தினுடைய குறைபாடு வந்து சரியாயிடும். பிரச்சனையே இல்லைனாலும் இந்த 5 ஜூஸை நீங்க நார்மலா ஒன்ஸ் இன் அ வைல் குடிச்சிட்டு வர்றது ஃபியூச்சர்ல பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு உங்களை பாதுகாத்துக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.